Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் நம்ம விஜயா அந்த பணம் கண்டிப்பாக மீனா தான் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லும்போது நம்ம பார்வதி சொல்கிறாங்க, கண்டிப்பாக மீனா எடுத்திருக்க மாட்டா, என்ன இருந்தாலும் அவ உன்னோட மருமக இல்லை, அவளை போய் இப்படி பேசுறியேன்னு, குடும்பமே திருட்டு குடும்பம் தானே அப்படின்னு சொல்லும்போது வேறு யாருக்கும் அவளை தவிர அந்த பணம் இருக்கிறது தெரியாதுல்ல, அவள் தானே அந்த ரூம்குள்ளே போயிருக்கா அப்படின்றாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, இல்லை நான் ரோஹிணி கிட்ட பணம் வாங்கின விஷயத்தையும் பணம் இருக்கிற இடத்தையும் காமிச்சேன், அவள் எடுத்திருப்பாளோ அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவளாக எடுத்திருக்க மாட்டா, அவகிட்ட நீ எதுக்கு சொன்ன அப்படின்னு எதார்ச்சியாக பேசிகிட்டு இருக்கும்போது வாயில் வந்துருச்சு, அதனால சரி உன் மருமக தானே, அதுவும் செல்ல மருமகன்னு சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இப்போது வேறு வழி இல்லை, அவளை கூப்பிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு ரோஹிணி தானே அவகிட்ட சொல்லலாம், சொன்னாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நான் இங்கே 2 லட்ச ரூபாய் பணம் வச்சுருந்தேன், நான் உங்ககிட்ட காமிச்சேன்ல, அது நீ எடுத்தியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுக்கு ஆண்டி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தடுமாறுறாங்க. இல்லை யோசிச்சு சொல்லு, நீ எடுத்திருந்தீன்னா சொல்லிடு, அதுக்கு மேலே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. மன்னிச்சிருங்க ஆண்டி, எனக்கு ரொம்ப எமர்ஜென்சியாக தேவைப்பட்டது, அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன், 2 நாளில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தைரியம் உனக்கு, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு பணம் எடுத்திருக்க, என்கிட்ட கேட்டிருந்தாலாச்சும் நானே கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு நம்ம பார்வதி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இவகிட்ட இன்னும் பேசிக்கிட்டு அப்படின்னு விஜயா கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க நம்ம ரோஹிணிக்கு. உன்னை பற்றி நான் என்னமோ நினச்சேன், நீ இப்படி திருடி இருக்க, உன் புருஷன் என்னன்னா அங்கே 2 லட்ச ரூபாய் திருடி இருக்கான், ஆட்டையை போட பார்த்துருக்கான் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.